Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு 8.7 பார்க்கலாம். 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 78.4. இங்கு 96 என்ற மதிப்பானது 69 என தவறுதலாக எடுக்கப்பட்டது கண்டறியப்பட்டது. எனில் மதிப்பெண்களுக்கான சரியான சராசரியை காண்க. இப்ப என்ன கொடுத்திருக்காங்கன்னா நம்மளுக்கு சராசரி கொடுத்திருக்காங்க. சராசரினா எக்ஸ் பாரோட மதிப்பு. அப்புறம் 96க்கு பதில் 69 அப்படின்னு தவறுதலா எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி தப்பா எழுதுனா சராசரியோட மதிப்பு என்னது? தப்பா தான் கிடைக்கும். இப்ப கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்கன்னா சரியான சராசரியை கேக்குறாங்க. அதை கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் சமேஷன் ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச பிறகு தப்பானதை கழிக்கணும். சரிங்களா? 69 தான் தப்பானது. கழிச்சுக்கிட்டு கரெக்டானதை கூட்டணும், 96 கூட்டணும். ஃபர்ஸ்ட் இதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் சரியான சராசரியை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதுக்கு நம்ம சராசரி அதோட ஃபார்முலா தான் யூஸ் பண்ண போறோம். ஃபார்முலா என்னன்னா x bar is equal to summation of x divided by n. நம்மளுக்கு இங்கே எக்ஸ் பாரோட மதிப்பு கொடுத்துருக்காங்க, அதை எழுதிக்கலாம். 78.4 is equal to summation of x. அடுத்த என், என்னன்னா எண்ணிக்கை, எத்தனை மாணவர்கள்? 25 மாணவர்கள். அப்போ 25. இப்போ சமேஷன் ஆஃப் எக்ஸ் தான் தேவை, அதை மட்டும் அங்கே வச்சிருங்க. இங்கே 78.4 இருக்கு, வகுத்தல் இருக்கக்கூடிய 25 இந்த சைடு வந்துன்னா பெருக்கலாம் மாறிடும். அப்புறம் அங்கே சமேஷன் ஆஃப் எக்ஸ் மட்டும் இருக்கும். இப்போ இது ரெண்டையும் பெருக்கிடலாமா? 78.4ஐயும் 25ஐயும் பெருக்க போகிறோம். ஐ 4 20, அப்போ 0 பாக்கி 2. இனி ஐ 8 40, 40 கூட 2 கூட்டினா 42, அப்போ 2 பாக்கி 4. இனி 7 5 35, 35 கூட 4 கூட்டினா 39. இனி 4 2 8, அப்புறம் 8 2 16, 6 பாக்கி 1. இனி 7 2 14, 14 கூட 1 கூட்டினா 15. கூட்டிடலாம். 0 8 2 கூட்டினா 10, அப்போ 0 பாக்கி 1. 9 6 கூட்டினா 15, 15 கூட 1 கூட்டினா 16, அப்போ 6 பாக்கி 1. 5 3 கூட்டினா 8, 8 கூட 1 கூட்டினா 9, அப்புறம் இந்த 1. இங்கே ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு, அப்போ நம்மளும் ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கணும். புள்ளிக்கு அடுத்து இருக்கக்கூடியது 0, அதனால அந்த 0 வேண்டாம். இப்போ பெருக்குனா என்ன கிடைக்குது? 1960. எழுதிக்கலாம். 1960 is equal to summation of x. இப்போ நம்ம சமேஷன் ஆஃப் எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இனி இதை அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். சமேஷன் ஆஃப் எக்ஸ் தப்பானதை கழிக்கணும், சரிங்களா? கரெக்டானதை கூட்டணும். ஓகே, சமேஷன் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 1960, அடுத்த மைனஸ் 69, அப்புறம் கூட்டல் 96. ஃபர்ஸ்ட் கழிச்சிடலாம். 1960ல இருந்து 69 கழிக்க போறேன். கடன் வாங்க போறேன். இது 10 ஆயிடும், இது நம்மளுக்கு 5 ஆயிடும். 10ல இருந்து 9 கழிச்சா 1. இனி இது 15 ஆயிடும், இது 8 ஆயிடும். 15ல இருந்து 6 கழிச்சா 9. இனி அந்த 8 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், 1 எழுதிக்கலாம். அப்ப கழிக்கும் போது 1891ன்னு கிடைக்குது. கூட்டல் 96. இப்ப இதை கூட்டிடலாமா? 1ஐயும் 6ஐயும் கூட்டினா 7, 9ஐயும் 9ஐயும் கூட்டினா 18, அப்ப 8 பாக்கி 1. 8ஐயும் 1ஐயும் கூட்டினா 9, அப்புறம் இந்த 1 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இதுதான் என்னது? சரியான Summation of X. இப்போ சரியான சமேஷன் ஆஃப் எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி சரியான சராசரி கண்டுபிடிக்கலாம். அப்போ சரியான சராசரி ஃபார்முலா என்னது? X bar is equal to summation of x divided by n. சரியான சமேஷன் ஆஃப் எக்ஸோட மதிப்பு 1987 டிவைடட் பை என்னோட மதிப்பு 25. இப்போ வகுக்கலாம். 1987ல இருந்து 25ஐ வகுக்க போகிறோம். 19 25ஐ விட சின்ன நம்பர். அப்போ இந்த மூணு நம்பரையும் சேர்த்தே எடுத்துக்கலாம். 25 198ல 7 வாட்டி இருக்கு. பெருக்கிடலாமா? 7 5 35. அப்போ 5 பாக்கி 3. இனி 7 2 14. 14க்கு கூட 3 கூட்டினா 17. கழிக்கலாம். 8ல இருந்து 5 கழிச்சா 3, 9ல இருந்து 7 கழிச்சா 2. இனி அடுத்த நம்பரை இறக்கிக்கலாம். இப்போ 237ல 25 9 வாட்டி இருக்கு. பெருக்கிடலாம். 9 5 45. அப்போ 5 பாக்கி 4. இனிமே 9 2 18. 18க்கு கூட 4 கூட்டினா 22. கழிக்கலாம். 7ல இருந்து 5 கழிச்சா 2, 3ல இருந்து 2 கழிச்சா 1. இனி இறக்க எதுவுமே இல்லை, அதனால புள்ளி வச்சுக்கிட்டு ஒரு 0 இறக்கிக்கலாம். இப்போ 120ல 25 4 வாட்டி இருக்கு. பெருக்கிடலாமா? நான் 5 20. அப்போ 0 பாக்கி 2. அப்புறவு 4 2 8. 8 கூட 2 கூட்டினா 10. கழிக்கலாம். 0லேருந்து 0 கழிச்சா 0, 2லேருந்து 0 கழிச்சா 2. ஓகே, இனிமேல் புள்ளி இருக்கிறதுனால ஒரு 0 இறக்கிக்கலாம். இப்போ 200ல 25 எத்தனை வாட்டி இருக்குன்னா 8 வாட்டி. அப்போ 8ஐயும் 25ஐயும் பெருக்குனா உங்களுக்கு டைரக்டா 200ன்னு கிடைச்சிரும். 200ல இருந்து 200 கழிச்சா 0. 0 வந்தனால இதோட ஸ்டாப் பண்ணிருங்க. இப்போ ஈவு என்ன கிடைச்சிருக்கு? 79.48. அப்போ எழுதிக்கலாம் 79.48. இதுதான் சரியான சராசரி எக்ஸ் பாரோட மதிப்பு. ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.